தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி தான் ஆட்சியிலே இருந்த பொழுது இந்தியாவிலே இருந்த அத்தனை முதலமைச்சர்களும் சுதந்திர நாளன்று, விடுதலை நாளன்று கோட்டையிலே கொடியேற்றலாம் என்கின்ற உரிமையை பெற்று தந்தாரோ, அதை போல இந்தியாவில் இருக்கிற முதலமைச்சர்களுக்கெல்லாம் இன்னொரு விடிவு காலத்தை பெற்றுத்தந்தவர் நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் நம்முடைய தலைவர் தளபதி. கவர்னர் இதற்கு ஒரு மாத காலத்துக்குள் முடிவெடுக்க வேண்டும். மீண்டும் அனுப்புகின்ற பொழுது அங்கே விளக்கங்கள் கேட்டாலும் ஒரு மாத காலம்தான், அதிகபட்சம் 3 மாத காலம் வைத்துக் கொள்ளலாம் என்கின்ற அந்த வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பையும் இன்றைக்கு இந்தியாவிலே உள்ள எல்லா மாநில முதல்வர்களுக்கும் பெற்றுத்தந்தவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். எனவே எதுவாக இருந்தாலும் அடுத்தது பாராளுமன்றத்திலே வக்ஃப் சட்ட திருத்த மசோதா வருகிறது. ஒரு சட்டத்தை திருத்துறதுன்னா ஏதாச்சும் ஒரு 4-5 சரத்துக்களை திருத்துவாங்க. 44 சரத்துக்கள் என்று சொல்லி 100க்கும் மேற்பட்ட பிரிவுகளை திருத்திய ஒரே சட்ட திருத்த மசோதா வக்ஃப் சட்டம் தான். இப்படி ஒரு அருமையான திருத்த சட்டத்தை உலகத்தில் யாராலையும் கொண்டு வர முடியாது. அதை உடனடியாக சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி வக்ஃப் சட்ட திருத்த மசோதா பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டால் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களான முஸ்லிம்கள் பாதிக்கப்படுவார்கள், அவர்களுடைய சொத்துக்கள் பறிமுதலாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எனவே இந்தியாவிலே இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்களுடைய நலனை பாதுகாக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். எனவே நான் இந்த தீர்மானத்தை முன்மொழிகிறேன், ஒன்றிய அரசே நீங்கள் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றாதீர்கள் என்று சொன்னார். ஆனால் நள்ளிரவிலே நாட்டிலே நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. நள்ளிரவிலே இஸ்லாமியர்களுக்கு அவருடைய வக்ஃப் சட்டம் மூலமாக அந்த சொத்துரிமை சட்டம் சுதந்திரம் பறிபோனது. ஆனால் அதற்காக சும்மா இருந்தாரா? அடுத்த நாளே சட்ட வல்லுநர்களுடன் கலந்து ஆலோசித்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே, அதே போல நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலர் ஆ. ராஜா அவருடைய பெயரிலேயும் வழக்கை தாக்கல் செய்து இன்றைக்கு நீதிமன்றத்திலே இடைக்கால தடையாணையை பெற்றிருப்பது நம்முடைய வழக்கு. பல்வேறு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. இதெல்லாம் பார்த்தா எப்படி இருக்குது? பாரதிய ஜனதாவுக்கு வயிற்றெரிச்சல். இந்த ஆளுகளை சும்மா விட்டால் நம்மளை விடவே மாட்டான் போல இருக்குன்னு தளபதியை பார்த்து பயந்து பயந்து இன்றைக்கு கடைசியாக உச்ச நீதிமன்றத்தையே எச்சரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஒன்றிய அரசு போய்விருக்கிறது என்று சொன்னால் இதை விட கேவலமான ஜனநாயகம் இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே கிடையாது. துணை குடியரசுத் தலைவரை கொண்டு உச்ச நீதிமன்றத்தை மிரட்டுகின்ற ஒரு மட்டகரமான ஒரு அரசியலை, ஜனநாயகத்துக்கு புறம்பான ஒரு அரசியலை, உச்ச நீதிமன்றம் தந்திருக்கிற தீர்ப்பை விமர்சித்து நீங்கள் வழக்கு போடலாம். ஆனால் துணை குடியரசுத் தலைவரை கொண்டு வந்து துணை ஜனாதிபதி மூலமாக மிரட்டுகிறார்கள். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், 142 பிரிவின் கீழே ஆளுநருக்கான அதிகாரத்தை அன்றைக்கு எடுத்து குறிப்பிட்ட காலத்தை வரையறை செய்து 9 நாட்கள் ஆகிவிட்டன. இதே ஆளுநருக்கு எதிராக கோப்புகள் கையெழுத்துப்படாமல் பேரறிவாளன் வழக்கில் இருந்த நேரத்திலே உச்ச நீதிமன்றம் பலமுறை எச்சரித்தோம். ஆளுநர் கையெழுத்து போடவில்லை. அன்றைக்கு அவர் தன்னுடைய 142 சட்டத்தின் அந்த அதிகாரத்தின் கீழே உச்ச நீதிமன்றம் பேரறிவாளனை விடுதலை செய்தது. அதற்கு தமிழ்நாடு அரசு உதவியாக இருந்தது. ஆக ஆளுநர் கையெழுத்தில்லாமலேயே அன்றைக்கு பேரறிவாளன் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் மூலமாக விடுதலை செய்யப்பட்டார். ஆனால் அன்னைக்கெல்லாம் 142 பற்றி கவலைப்படலை. அதை போல தீர்ப்பு வந்தன்றைக்கும் கவலைப்படலை. 9 நாளைக்கு பிறகு கவலைப்படுகிறார்கள் என்று சொன்னால் அன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க உத்தரவை உச்சநீதிமன்றம் தந்தது. வக்ஃப் சட்ட மசோதா திருத்தத்துக்கு நம்முடைய பாராளுமன்றம் கொண்டு வந்த அந்த சட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தந்தது. அதுதான் அவங்களுக்கு வைத்தறிச்சல். உடனடியாக அன்றைக்கு குடியரசுத் தலைவர் மூலமாக உச்ச நீதிமன்றத்தையே எச்சரிக்கின்ற வண்ணம் அவர்கள் அன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். குடியரசுத் தலைவருக்கு தனி உரிமை, அதை பற்றி நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் ஒன்று, குடியரசுத் தலைவர் நிறைவேற்றி தருகிற சட்டம், குடியரசுத் தலைவர் ஒப்புதல் தருகிற நாடாளுமன்றத்தினுடைய சட்டம், அந்த சட்டம் செல்லுமா செல்லாதா என்று தீர்ப்பளிக்கின்ற உரிமை உச்ச நீதிமன்றத்துக்குத்தான் உண்டே தவிர வேறு யாருக்கும் கிடையாது. நாங்கள் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டால் அது உடனே அமலுக்கு வந்துடும். ஆனால் செல்லுமா செல்லாதா அதை சொல்லக்கூடியது யார்? நீதிமன்றம் தானே. அப்பொழுது தனி மனிதனுடைய வாழ்க்கையினுடைய அவனுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டால் அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி அவன் நீதிமன்றத்தை தான் நாடியாக வேண்டும். நாடாளுமன்றத்தை போய் கேட்க முடியும்? கையெழுத்து போட்ட குடியரசுத் தலைவரையும் நிறைவேற்றிய பாரத பிரதமரிடம் போய் முறையிட முடியுமா? நீதி கேட்டு நாங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு தானே போக முடியும். அங்கே தானே உச்ச நீதிமன்றம் தானே இறுதி முடிவை சொல்லியாக வேண்டும். குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்ட சட்டம் செல்லாது என்று சொன்னால் செல்லாது. அப்புறம் என்ன, நாங்கள் குடியரசுத் தலைவருக்கு தனி அதிகாரம், நான் கையெழுத்து போட்டேன் செல்லாதுன்னு சொல்ல என்ன அதிகாரம் என்று கேட்கின்ற உரிமை எவனுக்கும் கிடையாது. எனவேதான் நாங்கள் இன்றைக்கு நீதியை நம்பி இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் தமிழ்நாடு இன்றைக்கு நீதியின் மூலமாகத்தான் போராட்டங்களை நடத்தி நாம் வெற்றியை கண்டு கொண்டிருக்கின்றோம். உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக இன்றைக்கு பல்வேறு நாம் எடுத்து வைக்கின்ற வாதங்கள் நியாயமானவை, நேர்மையானவை. நியாயத்துக்கும் நேர்மைக்கும் நிச்சயமாக அங்கே ஒரு வரவேற்பு உண்டு. அதைத்தான் நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதன் மூலம் ஒன்றிய அரசுக்கு சம்மட்டி அடித்துக் கொண்டிருக்கிறோம்.
எனவே இன்றைக்கு பாரதிய ஜனதா ஆட்சி அரசு இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்திலேயே கண்டு அஞ்சுகின்ற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர். அதைத்தான் முதலில் சொன்னேன். இந்த துணிச்சல் வேறு யாருக்கும் வராது, நினச்சி கூட யாரும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் பார்க்கிற பொழுது இன்றைக்கு முதலமைச்சர் என்ன முடிவை சொல்லப் போகிறார், இன்றைக்கு என்ன புதிய அறிவிப்பை தரப்போகிறார், இன்றைக்கு என்ன சாகுமணியை சவுக்கடியை ஒன்றிய அரசுக்கு தரப்போகிறார் என்று ஒவ்வொரு நாளும் எதிர்பார்க்கின்ற வண்ணம் தினம் தினம் யோசித்து யோசித்து ஒன்றிய அரசுக்கு எதிராக தமிழக மக்களையும் இந்திய மக்களையும் காப்பாற்றுவதற்காக ஒரு அரசு இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடு அரசு, நம்முடைய முதலமைச்சர். எனவே நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு இந்தியாவை காப்பாற்றுகின்ற முதலமைச்சராக வந்திருக்கின்றார். அந்த தலைவனுக்குத்தான் நாம் இன்றைக்கு பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். 100 ஆண்டு வாழ வேண்டும். இன்றைக்கு நாட்டிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு நீதி கிடைப்பதற்கு, நியாயம் கிடைப்பதற்கு, ஏழை எளிய மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, அத்தனை மக்களுக்கும் ஒரே குரலாக ஓங்கி எழுப்பக்கூடிய ஒரே குரலுக்கு சொந்தக்காரர் நம்முடைய தலைவர் தளபதி. அதை நெஞ்ச நிமிர்த்தி சொல்லுவோம். நமக்காக வாழுகிற அந்த தலைவன் 100 ஆண்டு காலம் வாழ்க என வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இளைஞரணி சார்பாக இன்றைய சூழலில் இந்த கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருடா வருடம் இந்த மாதம் இளைஞரணியின் பிதாமகன் கழகத்துடைய தலைவர் இன்றைக்கு இருக்கிற திராவிட மாடல் முதல்வர் அவருடைய பிறந்தநாள் விழாவாக கொண்டாடுவோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மண்ணுக்கும் ஒன்றிய அரசாங்கத்தால் அச்சுறுத்தல்கள் ஏற்படுகிற இந்த நேரத்தில் தன்னுடைய பிறந்தநாள் முக்கியமில்லை என்று திராவிட இயக்கத்தின் 5ஆம் தலைமுறை தலைவர் கழகத்தின் இளம் தலைவர்களிடம் ஆணையிட்டு இந்த மாதம் முழுவதும் இளைஞரணி சார்பாக தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதி கண்டன பொதுக்கூட்டம் நடத்த சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் நம்முடைய முதல்வர் அவர்கள். அவருக்கு அவர் பிறந்தநாள் முக்கியமில்லை, இந்த தமிழ்நாடும் இந்த தமிழ் மண்ணும் தான் முக்கியம். அதற்கு சான்று இது ஒன்று. இந்த கூட்டத்துடைய மெயின் நோக்கமே இந்திய ஒன்றிய அமைச்சராக இருக்கிற கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாங்கள் மத்திய ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை நாங்கள் நிறுத்திவிடுவோம் என்று ஒரு அநாகரிகமான ஒரு நாகரிகமற்ற ஒரு முறையில் அவர் தெரிவித்திருக்கிறார். அதற்கு தான் கழகத் தலைவர் அவர்கள், நீ என்ன கொடுக்கிறது, என் மாணவர்கள் என் குடும்பத்தினுடைய பிள்ளைகளுக்கு நீ என்ன 2066 கோடி தானே, நான் 2500 கோடி கூடுதலாக ஒதுக்குவேன் என்று இந்த வருஷம் பட்ஜெட்டில் 46,000 சொச்சம் கோடியை இந்த கல்விக்காக ஒதுக்கிய முதல்வர் நம்முடைய முதல்வர் அவர்கள்.
தர்மேந்திர பிரதான் தமிழுடைய வரலாறு அவருக்கு தெரியாது. எங்களுக்கு வரலாறு இருக்கிறதுனால தான் நாங்கள் வரலாறு பேசுகிறோம். தமிழுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த நாடு எப்படி உருவாகுச்சு தெரியுமா அவனுக்கு? உலகம் வந்து சூரிய குடும்பம். சூரிய குடும்பத்திலேருந்து 9 வெப்ப கோளங்கள் ஒவ்வொரு திசையில் நோக்கி உழுதப்போ அதனுடைய ஒரு கோள் தான் பூமி. அந்த பூமி ஓவராக வெப்பத்தினுடைய தாக்கத்துடைய அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் சொல்லுவோம், வேதியியல் மாற்றம் சயின்டிஃபிக்கில். ஓவர் வெப்பமாகும் போது குளிர்ச்சியாகி உலகம் பூரா தண்ணி ஆகுது. தண்ணி ஓவர் குளிராகி ஒரு பக்கம் பனிக்கட்டியாகி உருவாகி அந்த பனிக்கட்டி உருவாகின அந்த தண்ணியில் இருக்கிற ஒரு பகுதி நிலப்பரப்பு ஆகுது. அந்த நிலப்பரப்பில் காலப்போக்கில் ஒரு செல் உயிர், பல செல் உயிர், இப்படி 4 லட்சம் வருஷம் முன்னாடி மனிதன் உருவாகிறான். எங்கே உருவாகிறான் மனிதன்? இந்தியாவில் மத்திய ரேகை கூட சொல்லக்கூடிய ஆப்பிரிக்காவில் உருவாகிறான். அவன் காலப்போக்கில் மனிதன் விலங்கினை போலே வாழுகிறான். அவனுக்கு மொழி தெரியாது, எப்படி சமைக்கணும்னு தெரியாது, எப்படி விலங்கு சாப்பிடுமோ அதே மாதிரி வாழுகிறான். காலப்போக்கில் ஒவ்வொரு இடமா இடம் பெயர்ந்து இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் செல்கிறான். அது பல லட்சக்கணக்கு வருஷங்கள் செல்கிறான். அப்போ தான் உலகத்தில் முதல் முதல்ல அவன் கண்டுபிடிக்கிறது நெருப்பு. மனிதனுடைய நாகரிகத்தில் பச்சையாக சாப்பிட்ட மனிதன் முதல் முதல்ல அவனுடைய கண்டுபிடிப்பு நெருப்பு. அடுத்தது வந்து சக்கரம். சக்கரம் கண்டுபிடிக்கப்போ தான் ஆத்தாங்கர நாகரிகத்துக்கு வரான். அதில் பழமையான நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம். அதை ஆண்டவன் தமிழன். அதற்கு வரலாறு இப்போ இருக்கிற கீழடியுடைய ஆராய்ச்சியில் 4000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழன் இரும்பை பயன்படுத்தினான் என்பது உலக அறிய செய்தவர் தமிழன், நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் அவர்கள். இப்படியெல்லாம் வரலாறு உள்ள நம்மளை எங்கேயே பிறந்து எங்கேயே வந்த அந்த ஆரிய கூட்டம் நம்மளை கேள்வி கூட்ட கொண்டு இருக்கிறது. உலகத்தில் இன்றைக்கி 6000 சொச்ச மொழி இருக்கிறது. ஆனால் அதில் மூத்த மொழி அது 6 மொழி தான். இந்தியாவில் 2 மொழி தமிழ், சமஸ்கிருதம். இது பக்கத்தில் இருக்க சீனம், கீப்ரோ, லத்தீன், கிரேக்கம். இந்த 6 மொழியில் 5 மொழி வழக்கிழந்து போச்சு. தமிழ் மட்டும்தான் இன்றைக்கி 20 நாட்டில் பேசக்கூடிய மொழியாக இருக்கிறது. அதனால தான் அப்பயே நம்ம தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், மொழிகள் வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு தான் இருக்கணும். எங்களுக்கு இருமொழி கொள்கையே தேவலாம். எங்களுக்கு 200 ஆண்டு காலம் ஆண்ட ஆங்கிலேயர்கள் கூட இருந்ததினால் அதை பழக்கப்படுத்தினால் எங்களுக்கு ஆங்கிலம் தேவைப்படுகிறது. நாங்கள் பிறந்தத்திலிருந்து பேசுறதுனால் தமிழ் மொழி இருக்கிறது. இந்த இருமொழி கொள்கை கண்ணால் இன்றைக்கி உலகம் பூராக தமிழன் அதிகாரியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஐடி சொல்லுவோம்ல, நாலேஜ் லேபர் அப்படின்னா ஐடியில் அப்போ உங்களுடைய மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா உலகத்தில் உள்ள அனைத்து நாட்டிலையும் யூஎஸ்ல, யூகேல எல்லாருமே வேலை பார்ப்பாங்க. ஆனால் ஹிந்தி படித்த ஹிந்தியோடைய தோழர்கள் என்ன பண்ணுறாங்க இங்கே வந்து, நீங்கள் அதை புரிந்து, அவங்கள நான் மட்டம் தட்டி பேசுறது விரும்பலை, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு சொன்னார், தமிழர்கள் ஆங்கிலம் கற்றதுடைய நோக்கம்தான் உலகம் பூராக அதிகாரிகளாக தமிழர்கள் இருக்கிறார்கள் என்று ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு சொல்லியிருக்கிறார். அதே பக்கத்து மாநில கர்நாடகத்தில் ஒரு ரிசல்ட் வந்துச்சு, நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டதுனால தான் 90% ஃபெயில் ஆகிட்டோம்.
அதனால தான் அதெல்லாம் எல்லாத்தையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்காலத்தையும் திட்டமிட்டு ஒவ்வொன்றும் செயல்படுத்தினால்தான் இன்றைக்கி உலகத்திற்கே தமிழ்நாடு வழிகாட்டியாக இருக்கிறது. அந்த திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் இன்னும் இந்த இயக்கத்திற்கும் இந்த இந்திய நாட்டிற்கும் தேவை. அவர் இன்னும் 50 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.